டுடே பைபிள் வேர்ட்ஸ்ல இன்னைக்கு நாம என்ன வசனம் பார்க்க போறோம்னா, சங்கீதம் 113:9. மலடியை பிள்ளை தாழ்ச்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார். அல்லேலூயா. இன்பமாய் வாழ்ந்திட இல்லங்கள், எழிலுடன் குழந்தை செல்வங்கள், துன்புறும் வேளையில் துணை கரங்கள், துதித்திட சொல்லுடன் ராகங்கள், நன்றியால் நெஞ்சம் நிறைந்திடுதே. இந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த வசனத்தை சொல்லி எனக்கும் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஜெபம் பண்ணவங்க நிறைய பேர். எனக்கும் கல்யாணம் ஆயிட்டு 5 வருஷம் குழந்தை இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்படி இருக்கும் போது ஒரு நாள் மதிய டைமில் அந்த ஸ்கூலில் நான் ஒரு சாருக்கு பதிலாக நான் அங்கே கொஞ்ச நாள் லீவ் வேக்கன்சி வேலை செஞ்சேன். அப்போது இதுதான் எங்கள் சர்ச்சு, எங்கள் அம்மா வீட்டு சர்ச்சு. அந்த சர்ச்சில் ஃப்ரைடே வந்து ஃபாஸ்டிங் ப்ரேயர் நடந்தது. விமென்ஸ் ஃபெலோஷிப் எல்லாரும் ப்ரேயர் பண்ணியிருந்தாங்க. ஸ்கூலில் லன்ச் டைமில் சாப்பிட்டு சரி ஃப்ரீ டைம் இருக்கே நம்ம ப்ரேயரில் போகலான்ட்டு நான் வந்து உட்கார்ந்ததும் அவங்க எல்லாரும் என்னை நடுவில் உட்கார வச்சுட்டு அவங்க எல்லாரும் எனக்காக வந்து ரொம்ப அவங்க கண்ணுலருந்துலாம் தண்ணி வருது. அவங்கெல்லாம் அழறத பார்த்துட்டு எனக்குமே ரொம்ப அந்த நாளை நான் இன்னுமே வாழ்க்கையில் நான் மறக்கவே முடியாது. எனக்கு நல்லா தெரியும், இந்த ஜபத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு கண்டிப்பாக சாமி வந்து குழந்தை கொடுப்பாரு அப்படின்னு நான் ரொம்ப விசுவாசமாக இருந்தேன். என்னை நடுவில் உட்கார வச்சுட்டு எங்கள் சித்தி ஒருத்தவங்க என்ன பண்ணாங்க, இது மாதிரி வந்து ஏசப்பா எனக்கு மடி பிச்சை நீங்கள் கொடுங்க, எனக்கு ஒரே ஒரு பாப்பா கொடுங்க, நீ அழுது ஜெபம் பண்ணு, உனக்காக நாங்கள் எல்லாரும் அழுது ஜெபம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்காக இவங்கெல்லாம் அழுவுறதை பார்த்துட்டு நானுமே அதே போல் இப்படி 2 கையும் இந்த சர்ச்சில் வச்சுக்கின்னு நான் ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணிட்டு நாங்கள் ஒரு ஜெபம் பண்ணி ஒரு 2 மாதம் கழிச்சு நிறைய பல லட்சங்கள் செலவு பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணி நிறைய டேப்லெட்டு அதுக்கான என்னென்ன வழிமுறைகள் எல்லாமே பண்ணினதை தவிர ஆண்டவர்கிட்ட இந்த வசனம் இருக்கே, எனக்கு ஏன் நீங்கள் குழந்தை கொடுக்கல, ஏன் லேட் பண்ணுறீங்கன்னு நான் உரிமையாக விசுவாசத்தோடு நான் கேட்கவே இல்லை. அதனால அன்னிலேருந்து எனக்கு தெரியும் கண்டிப்பாக நம்மளுக்கு ஏசப்பா சீக்கிரமாக குழந்தை கொடுப்பார், நம்மளுக்காக இவ்வளோ பேர் ஜெபம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் அந்த நாளை நான் மறக்கவே இல்லை. கேட்டதுலேருந்து அந்த செகண்டுக்கு அடுத்தது எனக்கு 2 மாதம் கழிச்சு குழந்தை வந்து எனக்கு பிளஸ்ஸி வயிற்றுல நின்றுட்டா. அப்போது இந்த வசனம் வந்து சும்மா படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க படிக்க ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் குழந்தை இல்லாமல் இருந்து 5 வருஷம் கழித்து நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு நம்ம கன்சீவாக இருக்கிறோம்னு கன்ஃபார்ம் பண்ணும் போது இருக்கிற சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அப்போது அந்த வசனம் நம்ம வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறிச்சு. அதை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். அதே போல் கடவுள் எனக்கு அற்புதமாக 2 பெண் குழந்தைகளை கொடுத்தார். அதுக்காக நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். மறுபடியும் அந்த வசனம் ஒரு வாட்டி சொல்கிறேன். மலடியாக இருந்த பாப்புவுக்கு பிள்ளை தாழ்ச்சியாக்கி வீட்டில் குடியிருக்க பண்ணி 2 பெண் குழந்தைகளை கடவுள் எனக்கு கொடுத்தாரு. நீங்களும் உங்கள் வீட்லேயும் சரி, யாராவது குழந்தை இல்லாமல் இருந்தாங்கன்னா இந்த வசனத்தை சொல்லி கண்டிப்பாக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் அவங்களுக்கும் எனக்கு செஞ்ச மாதிரி அற்புதம் செய்வார். Thank you.